ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் சற்று வித்தியாசமானவர். ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிபலன்களை கணக்கெடுத்து முழுமையாக தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர். உலகில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் செயல்களையும் கணக்கெடுத்து வைத்திருக்கக்கூடியவர் சனி பகவான். வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். நிகழும் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று மாலை நான்கு ஐம்பத்தி மூன்று மணிக்கு கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார் சனி பகவான். கடந்த இரண்டரை வருட காலமாக சரவீடான மகராசியில் உட்கார்ந்து எல்லோரையும் சங்கடப்படுத்தி சஞ்சலப்படுத்தி பார்த்தார் சனி பகவான். காலபுருஷ தத்துவப்படி கர்மஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் இருந்து கொண்டு அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு கர்மாவிற்கு தகுந்தாற்போல பலாபலன்களை தந்தார். இப்போது சனி பகவான் அவரது மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்தில் மனதிற்கு பிடித்த லாப வீட்டில் அமர்கிறார். ஆகவே அனைவருக்கும் அனைத்து ராசியினருக்கும் பாரபட்சமின்றி யோக பலன்களை அள்ளி வீசுவார். இதுவரையிலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு கெடுபிடியுடன் பலன் தந்த சனி பகவான் இப்போது கண்ணீர் சிந்தி கதறுபவர்களை எல்லாம் கரையேற்ற மனம் கரைந்து வருகிறார். இனி தனி மனித வருமானம் உயரும், மக்கள் மனதில் இருந்த பயம் விலகும், உழைத்து முன்னேற வேண்டும் என்ற ஆசை வளரும், சொந்த தொழில் தொடங்குவோர்கள் அதிகம் ஆவார்கள். எங்க அப்பா கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு நடத்தின இந்த தொழிலை, இந்த கடையை நான் இன்னும் பெருசா எடுத்து நடத்தலாம் இருக்கேன் என்று சிலர் குடும்ப தொழிலில் நுழைந்து பெரிய வளர்ச்சியை காண வாய்ப்புகள் உள்ளன. சனி பகவான் மேசத்தை பார்ப்பதால் தலை சம்பந்தமான நோய்கள் அதிகமாகும். சிம்மத்தை சனி பார்ப்பதால் குறை பிரசவம் அதிகமாகும், ஆண் குழந்தை பிறப்பு உயரும். விருச்சகத்தை சனி பார்ப்பதால் மக்களிடையே சேமிப்பு அதிகரிக்கும், இளைஞர்களை விட முதியோர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும். மொத்தத்தில் கும்பச்சனி மக்கள் மனதில் குதூகலத்தையும் தெளிவையும் தருவதுடன் வருங்காலத்திற்கான வழியையும் காட்டிக் கொடுப்பதாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் இப்போது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்களில் சுக வீடான நாலாம் வீட்டில் அமர்வதால் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும்.
எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை பெறுவீர்கள். சனி ஆட்சி பெற்று அமர்வதால் குடும்பத்தில் மனைவியின் கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு இடம் பெயர்வீர்கள். அர்த்தாஷ்டம சனியாக அமர்வதால் சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டி வரும். தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் அவ்வப்போது சிக்கிக்கொள்வீர்கள். மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாக முடியும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. எந்த சொத்து வாங்கினாலும் தாய் பத்திரத்தை சரிபார்ப்பது நல்லது. அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்கள், தங்க ஆபரணங்களை இரவல் தரவும் வேண்டாம். கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வரும், அதை தவிர்ப்பது நல்லது. தாய்வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். அரசின் அனுமதி பெறாமல் கூடுதல் தளங்கள் அமைத்து வீடு கட்ட வேண்டாம். வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். எனினும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விசா கிடைத்து அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். பிள்ளைகள் கொஞ்சம் செலவு வைப்பார்கள். நெருக்கமானவர்களாக இருந்தாலும் குடும்ப அந்தரங்க விஷயங்களை விவாதிக்க வேண்டாம். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சோர்வு களைப்பு வந்து நீங்கும். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பணவரவு அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். சனி பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகளும் உங்களை நம்பி தரப்படும். உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனி பகவான் செல்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வேலை சுமையால் சோர்வடைவீர்கள். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். வெகு நாட்களாக வராமல் இருந்த பணம் இப்போது கைக்கு வரும். விஐபிகளின் நட்பு கிடைக்கும். தாய்வழி சொத்தால் ஆதாயம் அடைவீர்கள். பெரிய பதவிகள் தானே தேடி வரும். இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் புதிய நண்பர்களால் வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டாகும். பேச்சில் பக்குவம் தெரியும். லோன் மூலம் புது வாகனம் வாங்குவீர்கள். உங்கள் தனாதிபதியான குரு பகவானின் பூராட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும்.
குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். இல்லத்தரசிகளே, உங்களின் எடையை குறைக்க பட்டினி கிடக்காதீர்கள். புது டிசைனில் நகைகளை வாங்கி குவிப்பீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களே, ஓவர் டைமிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரிகளே, கராராக இருங்கள். போட்டிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். வாடிக்கையாளர்களை கனிவாக நடத்துங்கள். கடையை கொஞ்சம் அழகுபடுத்துவீர்கள். மற்றவர்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். பங்குதாரர்கள் முரண்பட்டாலும் நிறைவில் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், மூலிகை வகைகளால் அதிக ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்டாதீர்கள். மேலதிகாரிகள் உங்களை குறை கூறினாலும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கிய பதிவேடுகளை கவனமாக கையாளுங்கள். சம்பள பாக்கியை போராடி பெறுவீர்கள். கடின உழைப்பால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவீர்கள். கணினி துறையினருக்கு பார்வை கோளாறு, தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். இந்த சனி பெயர்ச்சி மாற்றம் வேலை சுமையையும் செலவுகளையும் அவ்வப்போது தந்து அலைகழித்தாலும் தொலைநோக்கு சிந்தனையால் துவளாமல் வெற்றி பெற வைக்கும். நான்காம் வீட்டில் சனி பகவான் பயணம் செய்வதால் வாலாஜாபேட்டை பாதாள சொர்ண சனீஸ்வரரை வணங்க நன்மைகள் நடைபெறும். வேலூர் மாவட்டம் பெரிய மணலியில் இருக்கும் நாகரத்தின சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று நாகேஸ்வர சுவாமியை வழிபட்டால் நல்ல பலன்களை பெறலாம். மேலும் ஸ்ரீ பெருமாள், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆகியோரை தினமும் வழிபட்டு வருவது நல்லது. விசேஷ நாட்களில் மண் அகலில் நல்லெண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் ஆகிய மூன்று எண்ணெய் சேர்த்து பஞ்சுத்திரியிட்டு தீபம் ஏற்றி வர நன்மைகள் நடக்கும். சனி பகவான் என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மையில் சனி பகவான் நம் கர்ம வினைகளை கழிக்க உதவும் கிரகமூர்த்தி. நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்குரிய அனுபவத்தையும் தருவாரே தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதனை கீழே போகச் செய்ய மாட்டார். நன்கு கவனித்து பார்த்தால் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பாசாங்கு செய்யாமல் உண்மையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுமே சனியின் ஆட்சி வீடுகள். அருகிலேயே இருக்கும் இரண்டு லக்கணங்களில் ஆட்சி பெறும் கிரகம் சனி மட்டுமே. துலாம் ராசியில் உச்சமடையும் இவர் மேச ராசியில் நீசமடைகிறார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலரும் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. எனினும் சனி பகவானின் திருவருளை பெறுவதற்கு சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு.
விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள ஊர் கல்பட்டு. இங்கு அருளும் சாந்த சனீஸ்வரரை புனர்பூச நட்சத்திர நாளில் வணங்கி வாருங்கள். வாய்ப்பேச இயலாதவர்களுக்கு உதவுங்கள். வாழ்வில் வளம் பெருகும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திர நாளில் சென்று வணங்குங்கள். ஏழை நோயாளிகளுக்கு உதவுங்கள். தடைகள் நீங்கி நல்லது நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.